நான் இன்றைக்கி கீரையில் நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கீரைங்கள்லாம் பறிச்சிருக்கேன். இது வந்து மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை, முடக்கட்டாங்கீரை, தூதுவளை கீரை, மிளகாய் எல்லாமே பறிச்சிருக்கிறேன். அது ஒவ்வொரு வீடியோவை நம்ம பார்த்துட்டு வரலாம். ஒன்று ஒன்றாவே பார்த்துக்கிட்டு வரலாம் வீடியோவில். இது வந்து முடக்கத்தான், இது இது வந்து தூதுவளை இலை. தூதுவளை இலையில வந்து ரெண்டு பக்கமுமே முள் இருக்கும். காம்பில் முள் இருக்கும், தண்டில் முள் இருக்கும். நம்ம கையால் வந்து கிள்ள முடியாது. கீரைகள் கிள்ளுற மாதிரி இது வந்து சாதாரணமாக கிள்ள முடியாது. அந்த அளவுக்கு முள் நிறையா இருக்கும். நான் சின்ன கத்திரி வச்சு, பால் கட் பண்ணுற கத்திரி வச்சு தான் நான் வந்து இந்த இலையெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் பொறுமையாக தான் எடுக்கணும். நம்ம அவசரத்துக்கெல்லாம் போய் எடுக்க முடியாது. அதனால் வந்து நான் இது நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நம்ம எடுத்து வச்சு எடுத்து கழுவி கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதை அரைச்சி கூட வச்சுக்கலாம். அது சமையலுக்காக தான் நான் எடுத்திருக்கேன் அதை, அந்த தூதுவளையை. முடக்கத்தான் இலையும் தோட்டத்துலேயே இருந்தது தான், அதையும் பறித்து வச்சுருக்கேன். முடக்கத்தான் பொடி பொடி பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால முடக்கத்தானை நான் பறித்து காய வைக்கலாம் அப்படின்ட்டு பறித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது நிழல்லையே காய வைக்கணும். உங்களுக்கு வீடியோ வேணும்னா கேளுங்க. நான் பொடி பண்ணுறதையும் நான் ஒரு வீடியோ போடுறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத. நான் உடனே நான் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் உடனே அதை நான் ரெடி பண்ணிடுறேன். தூதுவளை இலையில தான் நிறைய முள் இருக்கும். தூதுவளை இலையிலும் இந்த மாதிரி சின்ன இலையும் கிடைக்கும், நமக்கு பெரிய இலையும் கிடைக்கும். இன்னும் சின்ன குட்டி இலையாக கூட கிடைக்கிது பாருங்கள். ஆனால் இன்னும் பெருசு பெருசாகவும் இருக்கும். ஆனால் பெருசு பெருசாக இருக்கும்போது நம்ம பறித்தோம் அப்படின்னா முள் வந்து நமக்கு தொண்டையில் குத்துற மாதிரி தான் இருக்கும். அது ரொம்ப சொனம் இருக்கும். அதனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போதே நம்ம இலைகள் வந்து பறிச்சிடணும். ரொம்ப முத்த விடக்கூடாது. முடக்க முடக்கத்தான் இலை வந்து இப்படி தான் இருக்கும். இதுவும் நல்லா வளர்ந்து வளர்ந்து வந்திருக்குது தோட்டத்தில். இதையும் நான் பறித்து வச்சுருக்கிறேன். அந்த தையா தலையை காட்டணுன்றதுனால நான் இதை மறுபடியும் காட்டுறேன் நான். இப்போ நம்ம தோட்டத்தில் ப பறித்தது பச்சை மிளகா, முடக்கத்தான், தூதுவளை, மணத்தக்காளி கீரை, இது மூணு நாளையுமே பறிச்சிருக்கேன் இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில். இன்றைக்கி அறுவடை எவ்வளோ பறிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி தோட்டத்தில் போட்டு பறிச்சிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடக்கத்தான் இலையெல்லாம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். முடக்கத்தானும் வந்துடும், இந்த மாதிரி மணத்தக்காளியும் வந்துடும். Thank you.